கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம சங்கீதம் நூற்றி ஐந்து அன்னைக்கு பார்த்துட்டு இருந்தோம். நூற்றி ஐந்தில் என்ன அப்படின்னா, கர்த்தரை எடுத்து துதிக்கணும், அவரை நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தணும், அவரை பாடணும், அவரை கீர்த்தனம் பண்ணணும், அவருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டணும், அவருடைய வல்லமையை நாடணும், அவருடைய சமூகத்தை தேடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஏன்னா இதெல்லாம் கர்த்தர் வந்து என்னது, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு பண்ணினா உடன்படிக்கை, அதன் வந்து என்ன சொன்னோம், நினைவு கூறணும்னு சொல்லி நம்ம வந்து என்ன சொன்னோம், நல்லா பார்த்தோம். ஆயிரம் தலைமுறை கண்டு கர்த்தர் ஆபிரகாமோடு பண்ண உடன்படிக்கை, ஈசாக்கோடு பண்ண உடன்படிக்கை, யாக்கோபோடு பண்ண உடன்படிக்கை, இதெல்லாம் கர்த்தர் எடுத்துறாரு உறுதிப்படுத்துறதுக்காகவும் இஸ்ரேல் ஜனங்களை கானான் தேசத்துல சுதந்திரமா வழி நடத்தவும் கர்த்தர் செய்ததை பார்த்தோம். அதில் வந்து இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செஞ்சாங்க, கஷ்டப்பட்டாங்க. அவங்க ப பஞ்ச காலத்தில் கஷ்டப்பட்டதுனால என்ன செஞ்சாருன்னா, அவங்கள வந்து கானான் தேசத்துல கொண்டு போய் அவங்கள வந்து பராமரித்ததை நம்ம பார்க்குறோம். அந்த கானான் தேசத்துல கொண்டு போய் பராமரிக்கிறதுக்கு முன்பாக கர்த்தர் என்ன செஞ்சாருன்னா, ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த இஸ்ரேல் தேசத்துல பஞ்சம் ஏற்படும். அப்போ அந்த நேரத்துல இவங்க வந்து என்ன செய்வாங்க, அடிமைகளாக எகிப்து தேசத்துல போய் அவங்க பஞ்சத்துக்கு தீர்க்க போவாங்க, அங்கே அடிமையாக இருக்கப்படுங்கிறது கர்த்தர் முன்குறித்து தீர்மானம் பண்ணது மோசேயோடு சொன்னது தான். அதன்படியாக அந்த நாட்களை நிறைவேற்றுவதற்காக கர்த்தர் என்ன செய்றாரு, ஆபிரகாமோடு ஈசாக்கோடு யாக்கோடு பண்ணின பொருத்தனையை நிறைவேற்றுவது, சொன்ன உடன்படிக்கை நிறைவேற்றும்படியாக அப்படியே எனக்கு இது நடந்தது. ஆனால் கர்த்தர் என்ன செய்றாரு, இஸ்ரேல் ஜனங்களை கைவிடலை. அவங்க பஞ்ச காலத்தில் அவங்களை என்ன செய்யலை, கைவிடலை. ஆனால் அவங்க வந்து சோதித்து பார்க்குறதுக்கு அப்படி வந்து கஷ்டங்கள் கொடுக்கும்போது அவங்க எப்படி இருக்கிறாங்க, கர்த்தரை விட்டு விலகாமல் இருக்காங்க, சோதித்து பார்க்க தான் கர்த்தர் என்ன செஞ்சார், அப்படி ஒரு உபத்திரவத்தை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அனுமதித்தார். நம்மளும் அப்படிதான், நாம் கர்த்தருக்குள்ள எவ்வளோக்கு எவ்வளோ வைராக்கியமாக இருக்கிறோங்கிறத கர்த்தர் என்ன செய்வார், நம்மளை சோதித்து பார்ப்பார். யோபு இருந்தார், யோபு என்ன செஞ்சார், யோபும் கர்த்தருக்கு நேர்மையும் உத்தமமாக இருந்தார். ஆனால் பிசாசு எவ்வளவோ சோதித்து பார்த்தான். ஆனால் கர்த்தர் என்ன செஞ்சார், கர்த்தரை யோபு விட்டு பின் வாங்கலை. கர்த்தர் எல்லாவற்றையும் பிசாசு இழக்க வச்சான். ஆனாலும் இழந்தாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் ரெட்டத்தனியாக கொடுத்தார். அதே போல் நாம் கர்த்தரை அதிகமாக நம்ம தேடும்போது பிசாசு நம்மளை வஞ்சிக்கணும்னு வந்து எதிர்பார்ப்பான். ஆனால் கர்த்தர் நம்மளை நினைச்ச மாட்டார், அந்த வஞ்சகத்துக்கு விட மாட்டார். கொஞ்ச நாள் பாடு உண்டு, ஆனால் பாடு பிசாசு நம்மளை சோதிச்சு பார்ப்பான், பாடுகள் வரும். ஆனால் கர்த்தர் அதுலேருந்து நமக்கு ஜெயத்தை தருவார். ஆனால் நம்ம வந்து கர்த்தரை விட்டு விலகாமல் இருந்தால் நம்ம ஆண்டாண்டு காலமாக நித்தியமாக நினச்சோம் பரலோக ராஜ்யத்தில் நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். இல்லை நம்ம பாடு கண்டு பின்வாங்கி போயிட்டோம் அப்படின்னா நமக்கு என்றைக்குமே நரகம்தான். பிசாசு இடம் கொடுத்துட்டா நரகம்தான். ஆனால் அது ஆண்டாண்டு காலமாக என்ன செய்யணும், நரகத்தில் தீயில கிடந்தா என்ன செய்யணும், வெந்துட்டு இருக்கணும். அங்கே வந்து புழுக்கள் என்ன செய்யும், கடிச்சு தின்னுக்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து மரணம் கிடையாது. இங்கே பூமியில் மரணம் உண்டு, அது சரீரம்லாம் அழிஞ்சு போகும். ஆனால் ஆத்மா அழியாது. அந்த ஆத்மா வந்து கர்த்தரோட கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அந்த ஆத்மா என்ன செய்யுது, மரிக்கும் போது சடலத்தை அடக்கம் பண்ணுறாங்க, உயிர் என்ன செய்யுது, ஆத்மா கர்த்தரோட கர்த்தரிடத்துக்கே திரும்ப திரும்புறது. அப்போ அவங்க வந்து எதிராக பரலோக ராஜ்யத்தில் கர்த்தரை என்ன செய்றாங்க, வெண்ணெங்கு தரித்து வெண் வஸ்திரங்கள் தரித்து கர்த்தரை எப்பவும் மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பாங்க.
அவங்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் கிடையாது, அழுகை கிடையாது, கண்ணீர் கிடையாது, துக்கம் கிடையாது, எந்த வேதனையுமே கிடையாது. ஆட்டுக்குட்டியானவராகி கர்த்தராய் இயேசு கிறிஸ்து அவர்களை என்ன செய்றாரு, வழி நடத்தி கொண்டிருக்கிறார். பூமியில கஷ்டங்கள் நம்ம அனுபவிக்கிறோம், ஆனால் பரலோக ராஜ்யத்துல நமக்கு தங்கத்தினால் கட்டப்பட்ட வீடு, ஒவ்வொருவருக்கும் தங்கத்தினால் கட்டப்பட்ட வீடு. ஒரு ஆத்மாவுக்கு நம்ம சுவிசேஷத்தை சொல்லி அவங்கள ஒரு ஆத்மா கர்த்தரை நம்ம வழி நடத்திருந்தா நம்ம எல்லாத்துக்கும் பல ராஜ்யத்துல கிரீடங்கள் உண்டு. அந்த கிரீடத்துல முத்துக்கள் பதிக்கப்படும். ஒரு ஆத்மா ஆதாயம் பண்ணால் ஒரு முத்து பதிக்கப்படும், ரெண்டு ஆத்மா ஆதாயம் பண்ணால் ரெண்டு முத்து. அப்படி நம்ம எவ்வளோ ஆத்மாக்கள் நம்ம கர்த்தர்கிட்ட வழி நடத்துகிறோமோ அதுக்கு தகுந்தால முத்துக்கள் என்ன செய்யும், அந்த கிரீடத்துல பதிக்கப்படும். அப்படி என்ன செய்யலைன்னா அங்கே ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான வீடு தங்கத்தினால் கட்டப்பட்ட தெருக்கள் முத கொண்டு தங்கத்தினால் கட்டப்பட்டு இருக்கும். வெளிச்சம், லைட்டு வெளிச்சம், லைட்டே கிடையாது, ஆனால் ஆட்டுக்குட்டியானவரே வெளிச்சமாக இருக்கிறார். இருபத்தி நாலு மணி கத்தடிச்சுறாங்க, பாடி துதித்து மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. அப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை பலராஜ். அதற்காக தான் கர்த்தர் நம்மளை என்ன செய்றாரு, புடமிட்டு பார்க்குறார். பிசாசு நம்மளை எவ்வளோ தான் சோதித்து பார்த்தாலும் நம்ம உறுதியாக இருக்கும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்ய மாட்டார், கைவிட மாட்டார். அந்த பல ராஜ்யத்தின் மேன்மை நமக்கு கொடுப்பார். ஆனால் பாடுகளை கண்டு நம்ம பின்வாங்கிட்டோம், கிறிஸ்துக்குள்ளே நம்ம இருக்கிறனால தான் கர்த்தர் அதிகமாக தேடுறதுனா எவ்வளோக்கெவ்வளோ வேத வாசிக்கிறோமோ, தியானிக்கிறோமோ, ஜெபிக்கிறோமோ, அதனால தான் எனக்கு இப்படி பாடுகள் வருது. நான் ஆலயத்துக்கு போய் என்னத்துக்கு, நான் வேத வாசித்து என்னத்துக்கு, நான் கர்த்தரை பின்பற்றி எதுக்குன்னு சொல்லி கர்த்தரை விட்டு விலகிட்டோன்னா பிசாசுக்கு கொண்டாட்டம் ஆயிரும். ஏன்னா பிசாசு கர்ச்சிக்கிற சிங்கம் போல் யாரை விழுங்கலாம்னு சொல்லி தான் சுற்றி வகை தேடி சுற்றி திரிந்துட்டு இருக்கிறான். அப்போ அதுக்கு இடம் கூடாத படிக்கிற நம்ம என்ன செய்யணும், நம்ம பாடுகளையும் யோபை போன்று சகிக்கும் போது, தானியேலை போன்று சகிக்கும் போது, யோசேப்பை போன்று சகிக்கும் போது, மோசேயை போன்று சகிக்கும் போது, இப்படி நம்ம ஒவ்வொரு ஊழியர்களையும் நம்ம பார்க்கும்போது வேதத்தில் சொல்லப்பட்டவர்களை கண்டு நம் இவங்கெல்லாம் இப்படி சகிச்சாங்களே, இப்போ நாமும் சகிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம்னா நிச்சயமாக நமக்கு அந்த பரலோகராஜ்யம் உண்டு. அதை விட்டு பின்வாங்கிட்டா நரகம். நரகத்தில் என்னென்னா ஃபுல்லாக இருபத்தி நாலு மணி நேரம் என்னது தீ கடந்து வெந்துக்கிட்டே தான் இருக்கணும். அங்கே புழுக்கள் ஒரு பக்கம் கடிக்கும், ஒரு பக்கம் அக்கினியில் வெந்துட்டு இருக்கணும். சாவே கிடையாது, ஆத்மாவுக்கு சாவே கிடையாது, தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது. அதனால தான் நம்ம வந்து கதையில் பார்க்குறோம், லாசர் ஐஸ்வர்யவான் கதையை பார்க்குறோம். அந்த லாசர் இந்த பூமியில் வாழும்போது ரொம்ப கஷ்டப்பட்டான். மேலெல்லாம் புண்ணு, ஒரு நேரம் சாப்பாடு கூட கிடையாது. ஐஸ்வர்யவான் வா வீட்டு வாசலில் கடந்து போடுற எச்சி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தான். ஆனால் ஒரு நாள் மரித்தான், பரலோகராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். ஐஸ்வர்யவான் மரித்தான், நரகத்துக்கு நரகத்துக்கு போனான். அங்கே பூமியில் சம்பிரதாயமாக வாழ்ந்தான். ஆனால் அவனுக்கு நரகத்தில் இருக்கிறத பார்த்து மேலே வா வானத்தில் லாசர் இருக்கிறத பார்த்த உடனே அவன் என்ன செய்கிறான், எனக்கு வாயில் ஒரு சொட்டு தண்ணி தாகத்தினால ஒரு ரெண்டு தண்ணி கேட்குறான். அப்போது கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டா நரகத்துக்கும் பரலோகத்துக்கும் பிள பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கும். அதனால் நரகத்தில் உள்ளவங்க பரலோகத்துக்கு வர முடியாது, பரலோகத்துக்குள்ளவங்க வர முடியாது. ஏன்னா பெரிய பிளவு, அவங்கள யாரும் போக முடியாது. அதனால் அவன் என்ன சொல்கிறான், அவனை பார்த்து கேட்குறான். அதனால் ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியல. அப்போ தூதர்கள் ஆபிரகாம் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பூமியில் சம்பிரதாயமாக வாழ்ந்தா, பூமியில் கஷ்டத்தை அனுபவிச்சான், இப்போ அவன் என்ன பல ராஜ்யத்தில் இருக்கிறான், இந்த நேரத்தில் இருக்கிறான். ஆனால் அவனால் என்ன செய்ய முடியாது, பெரும் பிழைப்பிற்கு உன்னால் ஒன்றுமே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொன்னதுனால அப்புறம் சொல்ல, எனக்கு ஐந்து சகோதரர்கள் உண்டு, அவர்களும் இந்த நரகத்துக்கு வந்துடக்கூடாது, அதனால் இந்த லாசரை அனுப்பி அவங்களுக்கு செய்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னான். அப்போ கர்த்தர் சொன்ன சொல்கிறாரு, பூமியில் தீர்க்கதரிசிகள் ஊழியக்காரங்கெல்லாம் உண்டு, அவங்களுக்கு கட்டுப்படலை அப்படின்னா நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். அதே போல் தான் நம்ம என்ன செய்யணும், நம்ம பாடுகளை கண்டு பின்வாங்காதபடிக்கு கர்த்தரை நம்ம உறுதியாக இருக்க தான் கர்த்தர் என்ன செஞ்சார், அந்த கஷ்டத்தை கொடுத்து யாக்கோபுக்கு இஸ்ரவேலாக மாற்றி அவனை என்ன செஞ்சார், எகிப்து கொண்டு போகிறாங்க. கொண்டு போகிறதுக்கு முன்பாக அவனுடைய மகன் யோசேப்பு என்ன செஞ்சார், அங்கே அனுப்பி விட்டுருக்கிறார். யோசேப்பு அவங்க அப்பா நல்லா வச்சுக்கிறதுனால அவனுடைய கூட பிறந்த சகோதரர்கள் என்ன செஞ்சார், யோசேப்போட தாய் மரித்து போனதுனால கடைசி மகன்கிறதுனால அவருடைய தாய் யோசேப்புக்கு யாக்கோபுக்கு ரொம்ப பிடித்தமான தாய்ங்கிறனாலும் கடைசியில் அவ தாய் மரிக்கும்போது பிறந்த மகன் என்பதனால அவனை பட்சமாக வச்சிருந்ததுனால மற்ற சகோதரர்கள் அவன் மேலே பொறாமை பிடிச்சி அவனை என்ன செஞ்சாங்க, மீதியானர்கிட்ட விற்று போட்டதை நம்ம பார்க்குறோம். அந்த மீதியானர்கள் விற்று போட்ட இடத்து வந்தாரா அவன் இந்த அந்த எகிப்தில் பார்வோன்ட்ட வந்து என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. அவன் அங்கேருந்து வளர்றான். அங்கே இருக்கும்போது அவங்க என்ன செய்கிறான், எகிப்தியர்கள் சண்டை போடுறத, எகிப்தியர்கள் ரெண்டு பேரும் சண்டை போடும்போது அடித்து என்ன செஞ்சுட்டான், ஒருத்தனை கொன்னுட்டான். மறுநாள் ஒரு எகிப்தியனும் எபிரேயர்கள் சண்டை போடுறதை பார்த்த உடனே என்ன செஞ்சிட்டான் அப்படின்னா, எபிரேயர்களே நேற்று எகிப்தியனை கொன்று போட்ட போல் இது எங் என்று எங்களை கொன்று போட மனதாக இருக்கிறாயன்னு சொன்ன உடனே இது பார்வோன்னு தெரிஞ்சிரும்னு சொல்லி பயந்த மனுஷனா நேரே மீதியான்ட்டு போய் இருந்தான். மீதியான ஆசாரிட்ட அங்கே போய் இருந்தான், ஆடு மேய்ச்சிட்டு அவருடைய மகளை திருமணம் முடித்து அங்கே இருந்து அங்கே இருக்கும்போது தான் கர்த்தர் என்ன செஞ்சார், அந்த மோசே வந்து இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செஞ்சாங்க, யோசேப்பு அடிமையாக என்ன செய்றான், அங்கே விற்கப்பட்டிருக்கிறான். விற்கப்பட்டிருக்கிற இடத்துக்கு அங்கே என்ன செய்றான், மோசேயை அனுப்பி என்ன செஞ்சாருன்னா இஸ்ரேல் ஜனங்களை பாதுகாக்கிறதுக்காக அனுப்புகிறார். அந்த மோசே மூலமாக தான் இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் என்ன செஞ்சார், கானான் தேசத்துக்கு அழைத்து கொண்டு வர்றார். அதுக்கு முன்பாக அந்த யோசேப்பு அங்கே அவ்வளவு பாடுகளை பட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிறார். அவங்க காலில் வந்து பரிசுத்தமாய் வாழ்கிறதுனால அந்த போத்திபாருடைய மனைவி என்ன செய்கிறான்னா அவனோட தினமும் பாவம் செய்ய அழைப்பா. அரண்மனை யாரும் இல்லாத நேரங்களை பார்த்து பாவத்துக்கு அழைப்பா. ஆனால் அவன் போக மாட்டான். போகாதனால சிறைச்சாலையில் தள்ளப்பட்டான். அங்கே தான் என்ன செய்றான், அவன் கட்டப்பட்டான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதே போல் இவன் அடிமையாக கொண்டு மீதியானவர்கள் இருக்கும்போது அங்கேயே அடிமையாக வாழும்போது தான் கட்டப்பட்ட நிலைமையில இருந்தான். அதான் கர்த்தர் சொல்கிறாரு, அவன் அவன் வந்து எழுதுறாரு, கட்டப்பட்டு அவன் பிராணன் அவன் கால்கள் விலங்கு போட்டு ஒடுக்கினாங்க, அவன் பிராணன் இரும்பில் அடைப்பட்டிருந்துச்சு. ஆனாலும் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை நினைச்சது புடமிட்டதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம்.
அந்த நேரத்தில் கர்த்தர் என்ன செய்றாரு? ராஜா ஆள் அனுப்பி அவனை என்ன செய்றாரு? கட்டவிழ்க்க சொல்கிறாரு. கட்டவிழ்க்க சொல்லி அவனை என்ன செய்றாரு? அந்த எகிப்து தேசத்திலே ஒரு அதிபதியாக வைக்கிறார். ஏன்னா அவர் கனவு காண்றார். அந்த கனவுக்கு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்றதுக்கு சாஸ்திரிகளாலும் சோசியர்களாலும் கல்வியரால் யாராலும் முடியாத பட்சத்தில் யோசேப்பு அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்னது நிமித்தமாக அவன் அந்த இடத்துல என்ன செய்றாரு? ஒரு அதிபதியாக வைக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் ஒரு அடுத்த ஒரு சொப்பனம் காணுவார். அந்த சொப்பனத்துக்கு அவன் பதில் சொன்னது நிமித்தமாக எகிப்தில் பஞ்சம் நடக்கும், அந்த ஏழு வருஷம் பஞ்சம் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஏழு வருஷம் செழிப்பு இருக்கும், ஏழு வருஷம் பஞ்சம் இருக்கும். அதனால் அந்த அதை வந்து ஆகாரத்தை நம்ம சேர்த்து வைக்கணும் பஞ்ச காலத்துக்குன்னு சொன்னோடனே உன்னை போல தீர்க்கதரிசி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் என்ன செஞ்சுவார்? அவன் அந்த இடத்துல அதிபதியாக வைக்கிறது நம்ம பார்க்குறோம். அப்படி இல்லை வந்து ஒரு அடிமையாக விற்கப்பட்டு போனாலும், தன்னுடைய சகோதரர்களால் விற்கப்பட்டு அடிமையாக விற்கப்பட்டு போனாலும் அவன் கர்த்தரை விடாதபடிக்கு உறுதியாக பற்றி கொண்டார், பரிசுத்தமாய் வாழ்ந்தார். அப்படி இருந்ததுனால கர்த்தர் என்ன செஞ்சார்? அவனை அந்த எகிப்து தேசத்துல பெரிய அதிகாரியாய் நம்ம வைத்தாருன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இதே போல் நம்மளும் பாடுகளே படும்போது கர்த்தர் நம்மளும் என்ன செய்வார்? ஒரு அதிகாரியாக நம்மளை ஏற்படுத்துவார். நம்ம வேலை செய்கிற இடங்களில் பாடுகள் உத்தரங்கள் வரலாம், அதுக்கான வேலையை விட்டு போகக்கூடாது. அந்த உபத்திரத்தில் நம்ம உறுதியாக நிற்கும் போது நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு அதிகாரியாக நம்மளை என்ன செய்வார்? கர்த்தர் மாற்றுவார். அப்படி அவன் அதிகாரியாக மாற்றி வைத்திருக்கும் போது தான் இப்போ இஸ்ரவேல் கானான் தே இஸ்ரவேலர்கள் அதிக சாப்பாட்டு வழி இல்லாமல் கஷ்டப்படுறதுனால யாக்கோபு என்ன செய்றாரு? யாக்கோபு பேர் தான் மறுபேர் கர்த்தர் வச்சது இஸ்ரவேல். ஏன்னா கர்த்தர் அவங்க போராடி மேற்கொண்டதுனால அவனுக்கு யாக்கோபு பேரை கர்த்தர் இஸ்ரவேல் மாற்றி கொடுத்தாருன்னு சொல்லி பார்க்குறோம். அதான் இஸ்ரவேல் தேசம்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அந்த அவங்க என்ன செய்றாங்க? இப்போ எகிப்துக்கு போகிறாங்க. அந்த எகிப்துக்கு பேர் இன்னொரு பேர் காமின். எகிப்து பேர் இன்னொரு பேர் காமின். அந்த யாக்கோபு என்ன செய்றான்? அந்த காமின் தேசத்தில், காமின்னா அந்த பரத அந்த எகிப்தில் கோசே நாட்டில் இருக்கிறான். அங்கே என்ன செய்றான்? ஒரு பரதேசியை போன்று என்ன செய்றான் இருக்கிறான். எகிப்தில் கோசேன் என்ற இடத்துல வந்து இருக்கிறான். ஆனால் அவங்க எகிப்துக்கு போகும்போது முதல்ல யோசேப்பு விற்கப்பட்டு போனால் எந்த காலத்தில் தன்னுடைய சகோதரர்கள் ஆகாரம் தேடி போகும்போது கண்டுபிடிச்சு போட்டு பார்வோன் என்ன செய்றார்? அவங்க குடும்பத்தில் அவங்க வரவைன்னு சொல்லும்போது அவங்க போகும்போது யோசேப்பு கூட கூட பிறந்த பெற்ற அவங்க கூட பிறந்த சகோதரர்கள், மனைவி, பிள்ளைகள், தாய் தப்பு எல்லாம் சேர்ந்து மொத்தம் அவங்க போனது மொத்தம் எழுபது பேர் அங்கே என்ன செய்றாங்க? இப்போ எகிப்தில் போய் இருக்கிறாங்க. அந்த எழுபது பேர் தான், அதான் கர்த்தர் சொல்கிறாரு, கொஞ்சம் பேராக என்ன செஞ்சாங்க? கொஞ்சம் தொகுக்கப்பட்ட ஜனங்களாக அங்கே பிரதேசிகளாக போய் இருந்தாங்க. அந்நிய நாட்டில் இருக்கும்போது பரதேசி தானே. ஆனால் அவர்கள் ஒரு ஜனத்தை விட்டு ஒரு ஜனத்தை மறு ஜனத்தை அண்டைக்கும், ஒரு ராஜ்யத்தை விட்டு மறு தேசத்தை அண்டைக்கும் அவங்க போனாங்க. அவர்கள் அங்கே என்ன செய்றாங்க? அங்கே இருக்கும்போது அந்த யோசேப்பை அறியாத ராஜா வரும்போது இந்த இஸ்ரவேல் ஜனங்களும் அதிகமாக பெருகி இருக்காங்கன்னு அவங்கள கொடுமைப்படுத்த ஆரம்பித்தாங்க. செங்கல் இருக்க போட்டாங்க, அதிகமாக கொடுமைப்படுத்த ஆரம்பித்தாங்க. அந்த அந்த சமயத்துலேயும் கர்த்தர் என்ன செஞ்சார்? மோசேயை அனுப்பி தான் அந்த பார்வோன் வீட்டில் அடிமையாக வளர்ந்த மோசே இருக்கிறார் மீதி அந்த தேசத்தில் போய் ஒளிந்தான்னு சொன்னால, அந்த ப மோசே மூலமாக கர்த்தர் என்ன செஞ்சார்? மோசே மோசே கூட பிறந்த சகோதரன் தான் ஆரோன். இவங்க ரெண்டு பேர் மூலமாக கர்த்தர் உங்களை விடுவிச்சு என்ன செஞ்சார்? கொண்டு வராரு. விடுவிச்சு கொண்டு வந்து இப்போ அவங்க ஜனங்க என்ன கானான் தேசத்துக்கு கொண்டு வராரு. அங்கே ஜனத்தொகை என்னது அதிகமாக பெருகிட்டுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அங் அதுக்கு முன்பாக அவங்க வந்து அங்கே எகிப்தில் அதிகமாக கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கும் போது இஸ்ரேல் ஜனங்களை இவங்க அந்த எகிப்தியர்களை அதிகமாக ஒடுக்குனதுனால கர்த்தர் அங்கே என்ன செஞ்சார்? வாதைகளை அனுப்பினார். வாதைகளை அனுப்பி அந்த வாதைக்கும் அவங்க என்ன செய்றாங்க, அவங்க ராஜா முத கொண்டு ஜனங்கள் யாருமே கீழ்ப்படியலை. கீழ்ப்படியாதனால கர்த்தர் இருந்தார். மொத்தம் பத்து வாதைகளை அனுப்பினார். ரத்தமாக தண்ணி போல அது வந்து கோலை மோசே கோலை போடும்போது பாம்பாக மாறிச்சு, திரும்ப அதை பாம்பை பிடிக்கும்போது கோலா மாறிச்சு. இப்படிலாம் அற்புதங்கள் செஞ்சும் பார்வோன் எழுதி கடினமாக கடினமாச்சு. அடுத்துல தண்ணி ரத்தமாக மாற்ற வச்சார். எல்லா தண்ணியும் ஆறு குளங்கள் வீட்டில் குடிக்கிற தண்ணி முத கொண்டு எல்லாமே ரத்தமாக மாறிச்சு. அப்பவும் பா கர்த்தர் பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்தினார். ஏன்னா ஜனங்கள் கர்த்தரை ஆராதனைக்கு விடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படின்னு சொல்லி தான் வ வெளி தப்பிச்சு வர முடியுங்கிறனால. ஆனாலும் விடலை. கடைசியில் தண்ணீர் ரத்தமாக மாறிச்சு. அடுத்துல வீடுகள் எல்லாம் தவளையாக இருந்துச்சு. கால் வைக்கிறோட இடம் இல்லை, படுக்க இடம் இல்லை, படுக்கிற கட்டில் முத கொண்டு சாப்பிட்ற பாத்திரங்கள் முத கொண்டு சாப்பாடு முத கொண்டு தவளை தான். எல்லோரும் மேலே முத கொண்டு த அப்படிலாம் இருந்துச்சு. அப்படி இருந்தும் பார்வோன் இது கடினப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்களை கடலுக்கு விடலை. அது ஒரு வண்டு வந்துச்சு, பேனும் வந்துச்சு, கல்மழை வந்துச்சு, வெட்டுக்கிளி வந்துச்சு, இப்படி எல்லாம் கொப்பளங்கள் வந்துச்சு, எரிபந்தமான கொப்பளங்கள்லாம் வந்துச்சு. அடுத்தெல்லாம் காரியங்கள் மூன்று நாள் தடவி கொண்டதுக்கு தான் காரியங்கள் வந்துச்சு. இப்படிலாம் கர்த்தர் கொடுத்தோம் இஸ்ரேல் ஜனங்களை அவங்க நினைச்சல அவங்க தேசத்துக்கு விடலை, கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு விடலை. அப்படி கொண்டு கடைசியில் பத்தாவது தலைப்பில் சங்கர் எல்லா வீடுகளிலையும் தலையீற்றுகள் ஆடு மாடு மனிதர்கள் முதற்கொண்டு தலையீற்றெல்லாம் மரித்து போன பிறகுதான் அவங்க என்ன செஞ்சாங்கள விரட்டி விட்டாங்க. அப்போ இவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க யார் யார் வீட்டில் அடிமையாக வேலை செஞ்சாங்களோ அவங்கெல்லாம் வெள்ளி உடமை பொண்ணு உடமை எல்லாம் கேட்டு வாங்கினாங்க. கர்த்தர் அதெல்லாம் கேட்டு வாங்க சொல்லியிருந்தார். அது மாதிரி அவங்க கேட்டு வாங்கினாங்க. அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, சந்தோஷமாக அவங்க இருந்தார். ஏன்னா எல்லா வீட்டிலையும் தலையீத்து இறந்ததுனால சந்தோஷமாக அவங்கள என்ன செஞ்சாங்க, அவங்கள அனுப்பி விட்டாங்களாம். அதான் எகிப்தியர் அவர்கள் எல்லாரும் பயந்ததுனால் அவர்கள் எங்களுக்கு புறப்பட்ட போது அவங்களாம் மகிழ்ந்தாங்களாம். ஏன்னா நீங்கள் எங்களை விட்டு போங்க, உங்களால தான் எங்களுக்கு இந்த அழிவுன்னு சொல்லிட்டு அப்படி எல்லாரும் என்ன சொன்னாங்க, மகிழ்ந்தாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அவங்க வந்து வரும்போது கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செஞ்சார், பகலை என்ன செய்யும், வெயில் அடிக்கும். அந்த வெயிலுக்காக அவர் என்ன செய்றாரு, மேகஸ்தம்பத்தை உருவாக்குனார். இரவில் அவங்க வழி நடந்து நடந்து வரணும், கானானுக்கு நடந்து வரணும். அப்போ வரும்போது இருட்டாக இருந்து எப்படி வர முடியும்? அதற்காக கர்த்தர் இருந்தார் அக்னி ஸ்தம்பத்தை கொடுத்தாரு. இப்படி மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பத்தினால இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செஞ்சார், வழி நடத்தி கொண்டு வந்தார். ஆனால் வர்ற வழியில் அவங்க என்ன செஞ்சாங்க, நாங்கள் எகிப்தில் நல்லா கறி சாப்பிட்டோம், இங்கே எங்களுக்கு கறி கிடைக்கல அது கிடைக்கலன்னு முறுமுறுத்ததுனால கர்த்தர் அவங்களுக்கு காடைகளெல்லாம் வரிக்கு கொடுத்தாரு. அவங்கள சாப்பிட்றதுக்கு மண்ணா இப்போ காலையிலே அதிகாலையிலே பார்க்கும்போது மண்ணா பெஞ்சிருக்கும், போய் அள்ளி எடுத்து அவங்க என்ன செய்வாங்க, அதை இடித்து பணியாரங்களாவோ அப்பங்களாவோ கேட்டு என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க. கடத்துல காடை எங்களுக்கு இறைச்சி வேணுங்கும்போது காடைகளை கொடுத்தாரு. அதை வந்து என்ன செய்றாங்க, அது சாப்பிட்டாங்க. இப்படிலாம் அவங்களுக்கு அதிசயங்கள் அற்புதங்களெல்லாம் செஞ்சு கர்த்தர் என்ன செஞ்சார், கொண்டு வந்தார். அப்படி கானானுக்கு கொண்டு வராரு. கொண்டு வர இடத்துலையும் கர்த்தர் அவங்களை என்ன செய்றாங்க, பரீட்சை பார்க்க ஆரம்பிக்கிறதை நம்ம பார்க்குறோம். இப்போ இது வந்து கர்த்தருடைய கட்டளையின்படியும் பிரமாணங்களின்படியும் என்ன செஞ்சார், சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேற அப்படி கொண்டு வந்துருக்கிறார். ஒரு புறஜாதி தேசத்தை அவங்களுக்கு கொடுத்தோம். அங்கேருந்து இவங்க என்ன அந்த பிர அந்த பிரஜாவுடைய தேசத்துல பொண்ணுடமை வெளியிடம் எல்லாம் கேட்டு வாங்கிட்டு வராங்க. அப்படி கர்த்தர் அவங்கள என்ன செய்றாரு, அந்த பிரயாசத்தின் பலனை பிரஜாதியாருடைய பிரயாசத்தின் பலனை கொடுத்து இவங்களை என்ன செய்றாரு, கொண்டு வர சொல்லி பார்க்குறோம். அடுத்துல நூற்றி ஆறாவது சங்கீதம். நூற்றி ஆறாவது சங்கீதத்துல என்னன்னா, அல்லேலூயா, கர்த்தரை துதிங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏன்னா கர்த்தரை என்ன செய்யணும், துதிக்கணும், அவர் நல்லவர். சில ஜனங்களை கைவிடாத கை கர்த்தருடைய பிள்ளைகளை கைவிடாதபடி கொண்டு வந்தார். அதான் கர்த்தர் நல்லவர், அவர் கர்த்தரை துதிங்கள், கிருபை என்றும் உள்ளது சொல்லி பார்க்குறோம். கர்த்தருடைய வல்லமையான செய்கை, வல்லமையான செய்கைகளை செய்து அவங்களை வழிநடத்திட்டு வர்றாரு. அதனால அவருடைய துதியெல்லாம் எடுக்கிறாங்க. பிரஸ்தாபடுத்தக்கன் யாரு, நியாயத்தை யாரெல்லாம் கை கொள்றா, எக்காலத்துல யாரெல்லாம் நீதியை கை கொள்றா, அவங்க தான் பாக்கியவான்கள் என்று சொல்லி சொல்றதை பார்க்குறோம். அடுத்தது சொல்றாரு, கர்த்தாவே நீர் தெரிந்து கொண்டவர்களின் நன்மை நாங்கள் கண்டு உம்முடைய ஜாதியின் மகிழ்ச்சியால் மகிழ்ந்து உம்முடைய சுதந்திரத்தோடு நாங்கள் நிச்சயத்தை மேன்மை பாராட்டும்படிக்கு உம்முடைய ஜனங்களுக்கு நீர் பாராட்ட கிருபையின்படி எங்களை நினைத்து உமது ரட்சிப்பினால் எங்களை சந்தித்தரலும்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. இப்போ இவங்க என்ன செய்றாங்கன்னா, ஏன் அப்படின்னா கர்த்தர் எவ்வளவோ அற்புதங்கள் செஞ்சோம், இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, பாவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கள் பிதாக்களோடு கூட இவங்க என்ன செய்றாங்க, பாவங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, அக்கிரமம் அதிகமாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி செஞ்சதுனால சொல்ற எங்கள் பிதாக்கள் எகிப்தில் உம்முடைய அதிசயங்களை உணராமல, எகிப்தில் நிறைய அதிசயங்கள் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் கோசேன் நாட்டில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எந்த வாதையும் கிடையாது. ஆனால் எகிப்தில் இருக்கிற ஜனங்களுக்கு வாதைகள், அந்த பத்து வாதைகள் கொடுத்தாரு. ஆனால் இஸ்ரேல் ஜனங்களுக்கு எந்த வாதையுமே கிடையாது. அதான் அவங்க சொல்கிறாங்க, எங்கள் பிதாக்கள் கூட நாங்களும் பாவம் செஞ்சுட்டோம், அக்கிரமம் நடச்சிட்டோம், நாங்கள் ஆகாயம் பண்ணிட்டோம். எங்கள் பிதாக்கள் எகிப்தினுடைய அதிசயங்களை என்ன செஞ்சுட்டாங்க, உணராமல் போயிட்டாங்க, உடைய கிருபையை திரைச்சி கூட நினையாமல் போயிட்டாங்க சொல்கிறாங்க. அடுத்தபடியாக கர்த்தர் இருக்கிறார் இஸ்ரேல் ஜனங்களை சிவந்த சமுத்திர வழியை நடத்தி கொண்டு வர்றாரு. ஏன்னா எகிப்தியர்கள் இத்தனை வருஷம் நம்மளோட நானூற்றி முப்பது வருஷம் நம்மளோடு இருந்தாங்களே, இப்போ இவங்களை விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு மீண்டும் இவங்களை என்ன செய்றாங்க, துரத்தி கொண்டு வராங்க. அப்படி துரத்தி கொண்டு வரும்போது தான் சிவந்த சமுத்திரத்தில் வராங்க. அந்த சமுத்திர சமுத்திரத்தில் வரும்போது கர்த்தர் என்ன செய்றாரு, சமுத்திரத்தை ரெண்டாக பிரிய வச்சு வெட்டாந்தரையில் நடந்து போகிறது போல தண்ணீர்கள் அங்கே எங்கே நினைச்சது ஒரு மதிலாக நினைச்சு இவங்க வெட்டாந்தரையில் நடக்கிறது போல இஸ்ரேல் ஜனங்கள் நினைச்சு நாங்கள் வந்தாங்க. புருஷர்கள் மாத்திரம் ஆறு லட்சம் புருஷர்கள். அப்போ ஸ்திரீகள் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸ்திரீகள், ஆடு, மாடு, மிருகம் எல்லாமே நினைச்சு நாங்கள் வழி எடுத்து கொண்டு வர்றாரு. ஆனால் இவங்க எகிப்தியர்கள் நினைச்சாங்க ரதங்களோடு உங்களை இராணுவத்தோடு என்ன செஞ்சாங்க, விரட்டிட்டு வராங்க. நடு கடல்ல வரும்போது கர்த்தர் என்ன செஞ்சாரு, அந்த இவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரையில் நடந்து போனது போல் போனாங்க, இவங்களும் வெட்டாந்தரையில் நடந்தது போல் வந்தாங்க. நடுக்கடல்ல வரும்போது கர்த்தர் அந்த தண்ணியை என்ன செய்றாங்க, வர வைத்து இவங்கள தண்ணி அவங்கள மூடி போட்டுட்டுன்னு சொல்லி பார்க்குறோம். மூடி போட்டு அவங்கள என்ன செய்றாங்க, மரிச்சு போயிட்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்படி கர்த்தர் நடத்தின இது இதெல்லாம் என்ன செய்றாங்க அந்த ஜனங்கள், அதெல்லாம் மறந்து என்ன செய்றாங்க, கர்த்தர்கிட்ட கலகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சிவந்த சமுத்திர ஓரத்துல வந்து என்ன செய்றாங்க, கலகம் பண்றாங்க. ஆஹ் அவருடைய வல்லமை வெளிப்படுத்தும்படி அவருடைய நாமத்தின் நிமித்தம் கர்த்தர் ரட்சித்தார். அப்படி இருந்தும் இவங்க என்ன செஞ்சுறாங்க, அதுல க இது இப்போ ஆஹ் என்ன செய்றாங்க, கலகம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆஹ் கர்த்தர் என்ன செஞ்சாரு, அவங்க பகைஞர் சத்துருக்கள் கையில இவங்களை மீட்டெடுத்து கொண்டு வந்தார். சத்துருக்கள் என்னது, தண்ணீர் மூடி போட்டுச்சு, ஒருத்தர் கூட அதில் மீந்திருக்கல, எல்லாரும் மரிச்சு போனாங்க. ஆனா இவங்க என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க, கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து அவருடைய துதியை என்ன செஞ்சாங்க, பாடினாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அதுதான் ஆஹ் நூத்தி ஆறாவது சங்கீதத்துல ஒன்னாவது வசனத்துல நம்ம பார்க்குறோம். இல்லையா, கர்த்தர் துதிங்கள், அவர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய வலிமையான செயலை சொல்லி அவருடைய துதியெல்லாம் பிரஸ்தாபத்தக்கவன் யாரு, அவருடைய நியாயத்தை கைக்கொள்கிறவர் எக்கால் நீதியை கைக்கொள்கிறவர்கள் பாக்கியவான்னு சொல்லி என்ன செய்றாங்க, கர்த்தரை துதிக்க துதித்து பாடுறதை நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக அவங்க என்ன செய்றாங்கன்னா, இவங்கள் தங்கள் ஆஹ் இச்சையினால என்ன செய்றாங்க, சீக்கிரமா என்ன செஞ்சுட்டாங்க, கர்த்தருடைய கிரியைகளெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, மறந்துட்டாங்க. மறந்துட்டு ஆஹ் இச்சை உள்ளவர்களாகி கர்த்தரை என்ன செய்றாங்க, பரீட்சை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கர்த்தரை பரீட்சை பார்க்க ஆரம்பிச்சோடனே ஆனாலும் கர்த்தர் அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்தாரு. அவங்களோட ஆத்து மக்களை கர்த்தர் என்ன செஞ்சாரு, இளைப்பாறுதலே கொடுத்தாரு. ஆஹ் அப்படி இருந்தும் அந்த ஜனங்கள் மோசே மேல ஆரோன் மேல என்ன செய்றாங்க, பொறாமை கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மோசே ஆரோன் தானே நம்மளை இந்த அடிமைத்தனத்துலேருந்து நம்மளை மீட்டு எடுத்து கொண்டு வந்திருக்கிறாரு, இந்த சிவந்த சமுத்திரத்துல கூட வெட்டாந்தரையில நடந்து வருவது போல் நடந்து கொண்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது கூட இல்லை. இவங்க மேல பொறாமை. இப்போ நம்ம நம் இப்போ நம்மளும் பார்க்குறோம் உலகத்துல ஆஹ் ஊழியர்கள் ஆஹ் வந்து ஒவ்வொரு நாட்களும் படுற பாடுகள் வேதனைகள் அந்த ஊழியர்கள் ஊழியர்களுடைய குடும்பங்களுக்கு தான் தெரியும். ஆனால் மற்றவங்க பார்க்கும்போது என்ன செய்வாங்க, இவங்களுக்கு என்ன, உங்களுக்கு நல்ல பணம் கிடைக்கிறது, வைக்க சொகுசாக இருக்காங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் ஊழியர்கள் ஒவ்வொரு நாளும் படுற கஷ்டங்கள் அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு முள்ளுல எப்படி நடந்தால் வேதனை இருக்கும், அந்த கஷ்டங்கள் தான் உள்ளிட்ட குடும்பங்களில் உண்டு. அப்போ ஊழியர்களுக்கு தெரிஞ்சது தாங்கி ஜெபிக்கணும். ஆனால் மோசே கூட பாருங்க, இந்த ஜனங்கள் வழி நடத்தும் போது தன்னுடைய மனைவி பிள்ளைகளை மாமனார் வீட்டில் விட்டுட்டு தான் வந்திருந்தாங்க, தனியாக தான் இருந்தார். அவர் எவ்வளவு மக்கள் ஆறு லட்சம் புருஷர்கள் சரி எல்லாரும் சேர்ந்து விட்ட முறுமுறுக்கும் போது அவர் எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க பாருங்க. அந்த கஷ்டம் மத்தியில ஆறு மோசே அவங்களை வழி நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரு. அவங்க மேலே இவங்களுக்கு ஒரு பொறாமை பொறாமை இருக்கிறாங்க, பொறாமை கொள்றாங்க. அந்த பொறாமையில தான் யாருன்னா அந்த தாத்தான் அபிராம் கூட்டத்தார்கள். இவங்க உங்க மேலே பொறாமடிச்சு கர்த்தர் மோசே மட்டும் தான் பேசுவார், என்கிட்ட பேச மாட்டாரோ சொல்லிட்டு நீங்கள் மட்டும் தான் ஊழியம் செய்யணும், நாங்கள் ஊழியம் செய்யக்கூடாது அப்படிலாம் என்ன செஞ்சாங்க, முறுமுறுத்தாங்க. அப்படி முறுமுறுத்ததுனால க கர்த்தர் என்ன செய்றாரு, அந்த தாத்தான் அபிராம் கூட்டத்தை என்ன செஞ்சாரு, பூமி நில அதிர்ச்சி என்ன வர வச்சு பூமி நடுக்கத்தில் நினைச்சாரு வச்சு அவங்கள என்ன செய்றாரு சாகடிக்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்களோட உயிரோடு என்ன செய்றாங்க, பூமிக்குள்ளே போகிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் அக்கினி பற்றி இருந்து அக்கினி ஜுவாலை எரிச்சுமா துன்மார்க்கை எதிர்த்து போடாமல் நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்கும் எதிர்த்து நிற்காமல் இருப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக.